வணக்கம் வணக்கம் சார் இப்போது பீகார் தேர்தல் நெருங்கிடுச்சு அடுத்த மாதம் முதல் வாரத்தில் நடக்க இருக்கு ஆனால் இந்த பீகார் தேர்தல் காங்கிரஸ் கட்சிக்கு இந்தியா கூட்டணிக்கு மிக முக்கியமான தேர்தல் என்று தெரிந்தும் இன்னும் ஒரு இழுபறி இருக்கு ஒரு குழப்பம் ஒரு கலப்பு இருக்கிறத பார்க்க முடியுது ஐந்து தொகுதிகளில் ஒரு ஃப்ரெண்ட்லி ஃபைட் ஆர்ஜேடிக்கும் காங்கிரஸ்க்குன்னு சொல்லப்படுது இந்த ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தும் மீண்டும் பாஜக வெற்றி பெறுவதற்கு இந்தியா உதவி செய்கிறது அப்படின்ற குற்றச்சாட்டு மேலோங்கி இருக்கிறத பார்க்க முடியுது ஜேஎம்எம் கட்சி அவங்க வந்து முழுமையாக காங்கிரஸ் கட்சியின் மீதும் ஆர்ஜேடி மீதும் குற்றச்சாட்டுகளை மூத்த நிர்வாகிகள் முன்வைக்கிறத பார்க்க முடியுது இப்போ உங்களுடைய பார்வை என்ன இதுல அதாவது பொதுவாக இதை போன்ற வந்து ஒரு கூட்டணி அமைத்து தேர்தலிலே போட்டியிடுகின்ற போது இதை போன்ற கோரிக்கைகள் அதன் சம்பந்தமாக வருகின்ற மனத்தாங்கல்கள் இதெல்லாம் வந்து இயற்கையாக ஏற்படக்கூடியதான் இப்போ நீங்க பாஜகவுல கூட பாத்தீங்கன்னா தேர்தலுக்கு முன்னால வந்து நிதிஷ்குமார் முதலமைச்சர்னு சொல்லிக்கிட்டு இருந்தவங்க இப்போ எல்லாம் சீட்டு எல்லாம் முடிஞ்சு அவரை ஒத்துக்கிட வச்சுக்கிட்டு உடனே இப்போ திரும்ப வந்து எலக்டு எம்எல்ஏஸ் தான் அதை முடிவு பண்ணுவாங்க அப்படின்னு அமித்ஷாவே பெரிய குழப்பங்கள் இருக்குது அது சிராக் பாஸ்வானுக்கு கொடுத்த எண்ணங்களை எண்ணிக்கை நம்பர்களை பற்றி அவர் மாஞ்சி போன்ற கூட்டணி கட்சி தலைவர்களுக்கும் நிறைய அதிருப்தி இருக்கிறது அங்கயுமே நிறைய பிரச்சனைகள் இருக்கிறது இதுல காங்கிரஸ் கட்சியிலயும் ஆர்ஜேடியிலயும் நீங்க சொன்னதை ஒரு வகையில நான் ஏத்துக்கிறேன் இவைகளை தவிர்த்திருக்கலாம் தவிர்த்திருக்க வேண்டும் ஏன்னா இந்த இரண்டு கட்சிகளுக்கும் வந்து ஆர்ஜேடியை பொறுத்தாலும் சரிதான் காங்கிரஸ் கட்சியை பொறுத்தாலும் சரிதான் இது ஒரு வந்து ஒரு மிக முக்கியமான தேர்தல் இது வந்து பீகார் மாநிலத்தினுடைய எதிர்காலத்தை மட்டுமல்ல ஒட்டுமொத்த இந்தியாவினுடைய எதிர்காலத்தையே வந்து அரசியலையே மாற்றி போடுகின்ற ஒரு தேர்தல் முடிவாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது பொதுமக்கள் மத்தியிலையும் இந்த கூட்டணிக்கு ஒரு பெரிய வரவேற்பு இருக்கிறது அந்த நேரத்தில் இதே மாதிரி வந்து எல்லோருக்கும் வந்து ஒரு விட்டு கொடுக்கிற மனப்பான்மை அதிகமாக இருந்து அதில் இந்த இரண்டு கட்சிகளுக்கு குறிப்பாக இருந்திருந்தால் இன்னும் இது சிறப்பாக இருந்திருக்கும் என்பதில எந்த மாற்று கருத்து இல்லை ஆனால் எல்லாமே அதை சார்ட் அவுட் பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன் நாளைக்கு வந்து ஜாயிண்டா ரெண்டு பேரும் பிரஸ் மீட் பண்றாங்கன்னு நினைக்கிறேன் ராகுல் தலைவர் ராகுல் காந்தி அவர்களும் ஆஹ் திரு தேந்திரசிங் யாதவ் அவர்களும் நாளைக்கு கூட்டாக பத்திரிகையாளர்களை சந்திக்கிறார்கள் நாளைக்கு எல்லாமே ஒரு பிரச்சனைக்கு ஒரு முடிவுக்கு வரும் என்று எதிர்கிறேன் எதிர்பார்க்கிறேன் வர வேண்டும் என்று மனப்பூர்வமாக விரும்புகிறேன் இதை போன்ற இந்த குழப்பமான சிக்னல்கள் வந்து தவிர்ப்பது நல்லது ஏன்னா வாக்காளர்கள் வந்து ஒரு ஒரு என்னைக்குமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு கூட்டணா ஒரு கொகசிவ் எல்லா மட்டத்திலையும் ஒன்றாக இணைந்து கருத்து ஒற்றுமையாக இருந்து ஒற்றுமையாக செயல்பட்டு களத்தில் எந்த விதமான உரசல்கள் மோதல்கள் இல்லாமல் தேர்தலை சந்தித்தால் தான் அதன் மூலமாக வருகின்ற அரசு வந்து வெற்றிகரமான அரசாக இருக்கும் என்று மக்கள் நினைப்பார்கள் அந்த வகையிலே வந்து இரண்டு கட்சிகளுமே அதை புரிந்து கொண்டு அதை வந்து சரி செய்து விடுவார்கள் என்று நம்புகிறேன் நாளைக்கு சரியாயிடும்னு சொன்னாங்க பீகார் அப்படின்றது நாடாளுமன்ற தேர்தலிலேயே வந்து மிகப்பெரிய அளவுக்கு பேசு பொருளாக மாறிய ஒரு களம்தான் குறிப்பாக இந்தியா கூட்டணிக்கு மிகப்பெரிய நம்பிக்கை தந்த ஒரு மாநிலமும் பீகாரினுடைய எழுச்சியை பார்க்க முடிஞ்சது ஆனால் அது ரிசல்ட் வேற மாதிரியாக இருந்ததையும் பார்த்தோம் அப்போ மக்கள் ஆதரவு அப்படின்றது ஆனால் தேர்தல் ரிசல்ட் வேறொன்றாக இருக்கிறதையும் அப்ப இது எப்படி கணிக்கிறீங்க அது கணித்து இருக்கிறதா காங்கிரஸ் இந்தியா கூட்டணி அந்த வந்து அது எங்க தவறு நடந்ததுங்கிறத வந்து காங்கிரஸ் கண்டியும் கண்டுபிடித்து விட்டது நாடு முழுவதும் இருக்கின்ற மக்களுக்கும் அதை எடுத்து சொல்லி ஆகிட்டது அத வந்து நம்ம ஏதோ ஒரு கட்டத்துல வந்து இதை போன்ற வந்து மக்களுடைய எழுச்சி மக்களுடைய ஆதரவு எல்லாம் வந்து பார்த்தாலே தெரியுது கருத்து கணிப்புகள்ல சொல்றாங்க மிக தெளிவான வெற்றியாக தெரிகிறது ஆனால் தேர்தல் முடிவுகள் வருகின்ற போது மாறுபாடான முடிவுகள் இருக்கின்றது வந்து எல்லாருக்குமே ஆச்சரியத்தை தருகிறது இது மகாராஷ்டிராவில் நடந்தது ஹரியானாவில் நடந்தது நீங்க சொன்ன மாதிரி பீகார்ல நடந்தது அப்போ நம்ம எல்லாரும் வந்து எலக்ட்ரானிக்கு வெண்டிங் மிஷின் இந்த ஓட்டிங் மிஷின் தான் இதற்கு காரணம்னு நம்ம வந்து அதை பற்றியே சிந்தித்து கொண்டிருந்த தான் அவர்கள் எப்படி வந்து வாக்காளர் பட்டியலில் வந்து பெரிய மாற்றங்கள் நடந்திருக்கின்றன தேர்தல் நேரத்தில் வந்து வாக்குப்பதிவின் போது எவ்வளவு பெரிய குளர்புடிகள் நடந்திருக்கின்றன கடைசி நேர வாக்குப்பதிவு வந்து எப்படி வந்து தேர்தல் முடிவுகளையே மாற்றி அமைத்திருக்கிறது இதை பற்றிய வந்து ஒரு பெரிய ஒரு அனலிசிஸ் சயின்டிபிக் இன்வெஸ்டிகேஷன் அதை செய்து அதை முழுமையாக வெளியிட்டிருக்கிறார் இப்போ இன்னைக்கு வந்து இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் என்று சொல்லக்கூடிய அந்த வாக்காளர் பட்டியலுடைய சீர்திருத்தம் கூட இன்னும் வந்து ஒரு முழுமையான ஒரு தெளிவான ஒரு வாக்காளர் பட்டியலை என்றால் லட்சம் லட்சம் வாக்காளர்களை நீக்கி இருக்கிறாங்க அப்படி நீக்கிறவங்களை நீக்கிறவங்களை வந்து யார் நீக்கப்பட்டிருக்கிறாங்க என்ன காரணங்கிற பட்டியலை வந்து அவர்கள் இதுவரைக்கும் வெளியிடவில்லை அதை வந்து உச்ச நீதிமன்றத்துல போய் கேட்டா கூட அதற்காக நாங்கள் தனியாக உத்தரவு போட முடியாது என்று நீதிமன்றம் சொல்வதையும் நம்மால் புரிந்து கொள்ள முடியல ஏன்னா ஒரு தேர்தலினுடைய அடிப்படையே வந்து ஒரு ஒரு நேர்மையான ஒரு திறந்த வகையில் தயார் செய்யப்பட்ட ஒரு வாக்காளர் பட்டியல் இந்த நாட்டில் இருக்கிற ஒரு குடிமகனுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற ஒரு மிகப்பெரிய அரசியல் அதிகாரம் வந்து வாக்குச்சீட்டு தான் அந்த வாக்குச்சீட்டு வந்து லட்சக்கணக்கான மக்களுக்கு பறிக்கப்பட்டிருக்கிறது சொல்லுகின்ற போது அந்த ஏன் பறிக்கப்பட்டது அவர்கள் யார் அந்த பட்டியல் வேணுமா வேண்டாமா அதை போனீங்கன்னா வாக்கு வாக்குச்சாவடிகள் இருக்கு ஒவ்வொரு மாவட்ட தேர்தல் அதிகாரிகிட்ட இருக்கு அப்படின்னு சொல்றாங்களே உடைய அதை வந்து ஆன்லைன்ல வந்து இன்னைக்கு இருக்கிற தொழில்நுட்பத்துல இன்னைக்கு வந்து போட்டு இந்த இத்தனை லட்ச வாக்குகள் வந்து நீக்கப்பட்டிருக்கிறார்கள் இவர்களுக்கு நீக்கப்பட்டதற்கான காரணம் என்னன்னு போட்டீங்கன்னா இன்னைக்கு வந்து புலம்பெயர்ந்த தொழிலாளர்கள் இப்ப பீகாரை சேர்ந்த தொழிலாளர்கள் வந்து இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிறாங்கன்னு வச்சுக்கீங்க அவங்க கூட யாராவது ஒருத்தருடைய உதவியோட இல்ல இன்னைக்கு இருக்கிற தொலைபேசி வசதியில இருக்கிற இன்டர்நெட் கனெக்ஷன்ல அவங்களே பார்த்துக்கலாம் சோ அதை கூட உச்ச நீதிமன்றம் புரிந்து கொள்ளவில்லை என்று சொல்லுகின்ற போது நமக்கு எங்க போய் சொல்றது யார்கிட்ட போய் சொல்றது அதுக்குள்ள நாமினேஷன் ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க நாமினேஷன் ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ண உடனே உச்ச என்ன சொல்லுவாங்க தேர்தல் ப்ராசஸ் ஸ்டார்ட் ஆயிடுச்சு இனிமே நாங்க இன்டர்வியூ பண்ண மாட்டோம் யூ ஃபைல் எலெக்ஷன் பெட்டிஷன் சொல்லுவாங்க சோ இது வந்து என்ன அல்டிமேட்டா என்ன நடக்கும்னு கேட்டீங்கன்னா இந்த தேர்தல்களின் மீதே மக்களுக்கு அதிலும் குறிப்பாக போட்டியிடுகின்ற அரசியல் கட்சிகளுக்கும் வேட்பாளர்களுக்கும் நம்பிக்கை இல்லாம போயிடும் அதான் ஒரு கட்டத்துல தேசிய தேசியாத சொன்னாரு நான் வந்து இந்த எலெக்ஷனை பாய்காட் பண்றதை தவிர எனக்கு ஒரு வழி இல்லைன்னு சொன்னார் சோ இது ஒரு பெரிய ஒரு நெருக்கடியான ஒரு காலகட்டம் இன்னும் எங்களுக்கு வந்து இன்றைக்கு இன்றைக்கு வந்து வெளியிடப்பட்டிருக்கிற இந்த இறுதி வாக்காளர் பட்டியலை பற்றியில எங்களுக்கு வந்து நம்பிக்கை இல்ல அந்த வாக்காளர் பட்டியல் வந்து நியாயமான பட்டியல் என்று நாங்கள் ஏற்றுக்கொள்ளவும் இல்லை ஆனாலும் அதற்கு வந்து உச்ச நீதிமன்றத்திற்கு மேல வந்து போய் அதற்கு வந்து வாடா வாதாடுவதற்கோ வழக்காடுவதற்கோ வேறு இடம் இல்லைங்கிறதுனால இந்த தேர்தலை ஏற்றுக்கொண்டுதான் சந்திக்க வேண்டும் சந்தித்துத்தான் ஆக வேண்டும் என்கிற தான் இன்னைக்கு வந்து காங்கிரஸ் தேஜ இது ஆர்ஜேடி கட்சிகள்லாம் இன்னைக்கு வந்து களத்துல நிற்கிறார் வாக்காளர் பட்டியலினால அந்த குழப்பத்தினால தேர்தலையே பைக் அட் பண்றேன்னு தேஜஸ்வி சொன்னாரு இன்னைக்கு கூட்டணி பிரச்சனை கட்சி ஹேமந்த் சோரன் வந்து இந்த இருந்து விலகி இருக்காங்க அப்போ இதுக்கு காரணம் யாரு காங்கிரசும் ஆர்ஜேடியும் பொறுப்பு அவங்க சொல்றாங்கல்ல அதாவது நான் என்ன சொல்றேன் வந்து இப்ப நீங்க வந்து ஜார்க்கண்ட் முக்கிய மோர்ச்சி அந்த கட்சி வந்து ஜார்க்கண்ட் மாநிலத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப வலுவான கட்சி அதுல ஒண்ணும் மாற்றத்தருத்து இல்ல ஆனா எல்லா மாநிலத்துல இருக்கிற கட்சிக்கும் பீகார்ல ஒரு இடம் வேணும்னு கேட்பது வந்து எப்படி நியாயம்னு எனக்கு தெரியலை ஏன்னா இன்னைக்கு இருக்கிற இடங்களை வந்து ஏற்கனவே பீகார்ல வந்து கடந்த முறை சட்டமன்றத்துல ஜெயித்த கட்சிகள் போட்டியிட்டு வெற்றி பெற்ற கட்சிகள் அவர்களை எல்லாம் வந்து இடம் கொடுத்து அக்காமடேட் பண்றதே பெரிய சிரமமாக இருக்கு இப்ப நீங்க பாத்தீங்கன்னா இவர் இந்த நம்ம உபாசி கட்சி முப்பது இடங்கள் வேணும் முப்பது இடங்கள் அவர் என்னைக்குமே ஓவாசி வந்து அவர் வந்து ஒரு ஸ்லீப்பர் செல் ஆப் த ஆர்எஸ்எஸ் அண்ட் பிஜேபி தான் எங்கெல்லாம் வந்து இந்தியா கூட்டணி கட்சிகளுக்கு வெற்றி வாய்ப்பு அதிகமாக வாய்ப்பாக இருக்கிறதோ அந்த இடங்களில் கொண்டு போய் உவாசி வேட்பாளர்களை நிறுத்தி வைப்பதுதான் அவங்களுடைய ஒரு தொடர்ந்து அவர்கள் பின்பற்றி வருகின்ற தேர்தல் யுக்தியாக இருக்கிறது அவர் போய் அங்க ஊர்ல போய் இந்துக்களை வந்து ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டு பேசுவார் அப்படி பேசுகின்ற போது அந்த மெஜாரிட்டி ஓட்டு வந்து ஆட்டோமேட்டிக்கா கன்சாலிடேட் ஆகும் எங்கெல்லாம் வந்து மக்கள் ஒற்றுமையா மத வேறுபாடு இல்லாமல் எல்லோரும் வந்து அடிப்படை வசதிகள் பெர்ஃபார்மன்ஸ் ஆஃப் தி கவர்மெண்ட் வேட்பாளருடைய திறமை அரசாங்க தலைவர்களுடைய எந்த தலைவர் ஆகணும் இதை போன்ற கோணங்கள்ல வாக்காளர்கள் தேர்தலை அணுகப் போகிறார்கள் என்று தெரிந்தால் அந்த இடத்துல கொண்டு போய் அந்த தேர்தலை வந்து மதத்தை நோக்கி அந்த தேர்தலை திருப்புறதுக்காக தான் ஒவ்வாசியை போன்றவர்களை இன்னைக்கு வந்து பாஜக கையில வைத்திருக்கு அவருடைய பாதுகாப்பு அதிக பாதுகாப்புக்காக மட்டும் நூத்தி இருபது பேர் கொடுத்த அரசாங்கம் கொடுத்திருக்கிறது அவருக்கு ஆகவே அவ்வளவு பாதுகாப்போடு அவர் இருக்கிறார் அவர் தன்னுடைய தகுதிக்கு தன்னுடைய ஒரு இஸ்லா ஒரு சிறுபான்மையான எல்லா கட்சியிலையும் இஸ்லாமியர்கள் இருக்கிறார்கள் அதிலும் குறிப்பாக ஆர்ஜேடியில் காங்கிரஸ் கட்சியில சிறுபான்மை மக்கள் இயற்கையாகவே இருக்கிறார்கள் அது இஸ்லாமியர்கள் இருக்கிறார்கள் மாற்று ஜெயின்ஸ் போன்றவர்கள் இருக்கிறார்கள் சீக்கியர்கள் இருக்கிறார்கள் கிறிஸ்தவர்கள் இருக்கிறார்கள் இப்ப இவர்களுக்கெல்லாம் இடம் கொடுக்கின்ற போது அந்த ஒரு கட்சிக்கு மட்டும் தனியாக முப்பத்தி ஐந்து இடங்கள் எனக்கு வந்து முஸ்லிம்ஸ்க்கு இருக்கக்கூடிய கான்ஃபன்ஸ்ல எனக்கு வேண்டும் என்று அவர் கேட்பது வந்து போகாத ஊருக்கு சொல்லுகின்ற வழிதான் அந்த வகையில வந்து அவரை உள்ள வைத்துக் கொண்டாலும் எப்படின்னு கேட்டீங்கன்னா அவர் வந்து அவருடைய பிரச்சார யுக்திகள் அவர் பேசுகிற வார்த்தைகள்லாம் வந்து இந்த கூட்டணியினுடைய ஒற்றுமையையும் நல்லிணக்கத்தையும் மிகவும் பாதிப்பதாக அமையும் ஆகவே தான் அதை வேண்டாம்னு சொல்றாங்க ஜெயஎம் கட்சியை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே இங்க இருக்கிற காங்கிரஸ் கட்சியிலையும் ஆர்ஜேடியிலையும் சிபிஎம் சிபிஐ போன்ற கட்சிகள் மார்க்சிஸ்ட் லெனினிஸ்ட் அந்த கட்சிகள் எம்எல் போன்ற கட்சிகள்லாம் அவர்களுக்கு கொடுப்பதே வந்து பெரிய சிரமமாக இருக்கிறது ஆகவே ஜேஎம்எம் கேட்பது அவங்க கோரிக்கையில நியாயம் இருப்பதாக எனக்கு தெரியவில்லை ஆகவே நாளைக்கு வந்து அவர்களுடைய மாநிலத்தில் அவங்க ஆட்சியில் இருக்கிறாங்க முதலமைச்சராக இருக்கிறார் மற்ற அமைச்சர்கள் இருக்கிறார்கள் ஆகவே அதை அப்படித்தான் எடுத்துக்கொண்டுமே ஒழிய ஜேஎம்எம் கோரிக்கையில பெரிய நியாயம் இருப்பதாக எனக்கு தோன்ற உள்ளது இப்போ பிரசாந்த் கிஷோரும் பல தொகுதிகள்ல இருந்து நாமினேஷன் விளக்கிருக்காரு அவரும் போட்டியிடல அப்படின்னு சொல்லப்படுது அதுக்கு காரணம் பாஜகவினுடைய அழுத்தம் அப்படின்னு அந்த அலகேஷன் சொல்றாங்க அப்போ இந்த இந்த ஸ்டாட்டிக்ஸ் எல்லாம் வந்து காங்கிரஸ் கட்சி இந்தியா கூட்டணி கவனிக்குதா இல்ல நிச்சயமா பிரசாந்த் கிஷோர் வந்து என்னைக்குமே பாத்தீங்கன்னா அவருடைய ப்ராக்ஸுமிட்டி டு ஆர்எஸ்எஸ் அண்ட் பிஜேபி வந்து எல்லோரும் அறிந்த ஒன்று அவர் வந்து அவருக்கு அவரு அவருடைய இவர் எதற்காக போட்டியிடுகிறார் அப்படிங்கிற விஷயத்த வந்து நம்ம முதல்ல இருந்தே நம்ம இதை வாட்ச் பண்ணிட்டு தான் இருக்கிறோம் இவர் வந்து ஒரு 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 பெரிய பில்டப் கொடுத்து இவர் வந்து மீடியாக்கள் இவருக்கு இவ்வளவு பெரிய வெளிச்சம் நீங்க பாத்தீங்கன்னா இன்னைக்கு நாட்டுல வந்து பாதி சேனல்ஸ் வந்து யார் கையில இருக்கு ஒரு நாற்பது நாற்பத்தி ரெண்டு சேனல் வந்து அதானி வச்சிருக்கிறார் ஒரு முப்பது முப்பத்தேழு சேனல் வந்து அம்பானி வச்சிருக்கிறார் நீங்க பிரசாந்த் கிஷோரை நீங்க வந்து லாஸ்ட் வீக்ல பாத்தீங்கன்னா இந்த இந்த பிரபலமான அத்தனை சேனல்லையும் அவருடைய பேட்டி வந்தது அதாவது இந்த பே இந்த சேனல்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா பாஜகவுக்கு தேர்தல் ரீதியாக யார் அனுசரணையாக இருக்கிறார்களோ அவர்களை மட்டும்தான் அவர்கள் வந்து கையாளுவார்களே உடைய அந்த அவர்களுக்கு சாதகமான செய்திகளைத்தான் மீண்டும் மீண்டும் ஒளிபரப்பி மக்களை வந்து ஒரு மூளை செலவை செய்வதற்காக முயற்சி செய்வார்களே ஒழிய மாற்று சிந்தனை உள்ளவர்களையோ இல்ல அரசாங்கத்தை விமர்சனம் செய்கிறவர்கள் பிரதமரை குறிப்பாக விமர்சனம் செய்கிறவர்களை பற்றிய அந்த இதெல்லாம் வந்து அவங்க நிறைய வந்து ஒளிபரப்ப மாட்டாங்க இப்போ அவர் திடீர்னு முதல்ல எலெக்ஷனை நிக்கலன்னு சொன்னார் என்ன கருத்து கணிப்பு வந்ததுன்னு கேட்டீங்கன்னா அவருடைய வாக்குகள் வந்து நிச்சயமாக பாஜக வாக்குகளை வந்து பிரிக்கும் பாஜகவுக்கு வந்து பெரிய செட்பேக் வந்துடும் அப்படின்னு ஒரு ஒரு அனலைசிஸ் வந்திருக்கு அவங்களுக்கு ஆகவே இன்னைக்கு அவரை கூப்பிட்டு மிரட்டி அவரை வந்து பல இடங்கள்ல போட்டி போட வேண்டாம்னு சொல்றாங்க இது ஒரு பக்கம் நாமினேஷன் போட்ட உடனே தேஜஸ்வியுடைய வேட்பாளரை வந்து அரெஸ்ட் பண்றாங்க இப்பதான் தான் இது எங்க போய் நிற்கும்னு தெரியல ஏன்னா நீங்க வந்து டெல்லியில வந்து அரவிந்த் கெஜ்ரிவால வந்து பிரச்சாரம் செய்ய விடாம விரட்டி விரட்டி அடிச்சாங்க அவர் முதலமைச்சர் வந்து ஒரு தேர்தல் பிரச்சாரத்துக்கு கூட போக முடியாம ஒரு கட்சியினுடைய தலைவர் அதே மாதிரி இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஏற்கனவே இந்த லல்லு பிரசாத் யாதவ் தேஜஸ்வி யாதவ் அவருடைய சகோதரி மீது உள்ள வழக்க திடீரென்று எடுத்து தினசரி விசாரணை அப்படின்னு இப்ப போடுறாங்க எலெக்ஷன் டைம்ல இதெல்லாம் வந்து அவங்க கையில் இருக்கிற ஆயுதங்கள் இதை வந்து பயன்படுத்துவதற்கான ஒரு வந்து ஒரு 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 மூர்க்கத்தனமான அரசியல் வெறி அவங்கள்ட்ட இருக்கு அதை வந்து தட்டி கேட்பதற்கு தைரியம் உள்ள நீதிமன்றங்களுடைய நீதிபதிகளவும் ரொம்ப இன்னைக்கு வந்து அப்படிலாம் ஒரு நீதிபதி வந்தாருன்னா அவர் மேல செருப்பு தூக்கி அறிகிறதுக்கு அதுக்கும் ஏற்பாடுகள் நடக்குது ஸோ இது வந்து இந்திய ஜனநாயகத்துக்கு இருக்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு நெருக்கடியான காலகட்டம் இதுல வந்து நம்ம தப்பு சொன்னா தான் இந்த நாட்டுல இன்னும் வந்து அரசியல் சாசன சட்டம் தேர்தல்கள் ஜனநாயகம் பாராளுமன்றம் சட்டமன்றம் இதெல்லாம் இருக்கும் இப்படி எல்லாருமே வந்து இதை போன்ற நடவடிக்கைகள் சட்டவிரோதமான நடவடிக்கைகள் ஜனநாயகத்தினுடைய கழுத்தை நெறித்து கொலை செய்கின்ற முயற்சிகள் இவைகளெல்லாம் வெற்றி பெற்று அப்படியே எல்லாரும் அடங்கி போறாங்கன்னு வச்சுக்கீங்க ஜனநாயகம் தப்பிப்பது மிக மிக கடினம் அரசியல் சாசன சட்டத்தைக்கு பாதுகாப்பதற்கு குரல் கொடுப்பதற்கு நாளைக்கு எதிர்கட்சிகளே இருக்காதா இருக்குமா ஒரு சூழ்நிலை வந்தாலும் நான் ஆச்சரியப்பட மாட்டேன் பீகார் தேர்தல்களுக்கு ஒரு மாடலாக இருக்க போகுது முடியுது இங்க முதலமைச்சர் ஸ்டாலின் அங்க ராகுல் காந்தியுடைய வாக்கு அதிகார யாத்திரால கலந்துக்கிறாரு அப்போ அதனுடைய முக்கியத்துவம் நமக்கு தெரியுது அப்போ காங்கிரஸ் கட்சி இந்த பீகாரை எப்படி ஒரு அணுகிட்டு இருக்கீங்க அப்படின்னு நினைக்கிறீங்க அதாவது காங்கிரஸ் கட்சிக்கு வந்து ஒரு ஒரு பெரிய ஒரு ஒரு கேட்ச் டுவெண்ட்டி டூ சிச்சுவேஷன் தான் ஆங்கிலத்துல சொல்வார் அதாவது இப்போ ஆர்ஜேடி வந்து போக்கஸிங் ஒன்லி ஆன் பீகார் அவங்களுக்கு வந்து அந்த கட்சியை வந்து பீகார் மட்டுமே அந்த கட்சி அது அந்த மாநிலம் சம்மந்தப்பட்ட கட்சி மாநில கட்சி அவங்களுக்கு வந்து அதுக்கு வெளியே அதுக்கு வந்து அந்த கட்சிக்கு பிரசன்ஸ் இல்லை ஆனால் காங்கிரஸ் கட்சிக்கு வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா பீகார்ல இருக்கிற காங்கிரஸையும் அதனுடைய பிரசன்ஸ் அதனுடைய செல்வாக்கையும் காப்பாற்ற வேண்டிய கட்டாயமும் இப்படி எல்லா மாநிலத்திலையும் வந்து மாநில கட்சிகளுக்காக தங்களுடைய இடத்தை வந்து தேச நலன் பாஜகவை தோற்கடிக்க வேண்டும் அப்படின்னு ஒரு ஒரு ஒரே ஒற்ற கோஷத்துல காங்கிரஸ் கட்சி தன்னுடைய வேர்களை முழுவதும் ஒரே நாளில் இழந்து விட்டால் தேசம் முழுவதும் வேரற்ற மரமாகிவிடும் ஆகவேதான் அது ரெண்டையும் அது ஒரே நேரத்தில் வந்து மாநில கட்சியோடு இணைந்தும் போக வேண்டும் அதே நேரத்தில் வந்து காங்கிரஸ் கட்சியினுடைய அடிப்படையான செல்வாக்கு குறைந்து விடாமலும் பார்த்துக் கொள்ள வேண்டும் காங்கிரஸ்காரர்கள் பல்லாண்டு காங்கிரஸ் கட்சிக்கு சேவை செய்த தலைவர்கள் மாவட்ட காங்கிரஸ் தலைவர்கள் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் முன்னாள் அமைச்சர்கள் இவர்களையெல்லாம் வந்து காங்கிரஸ் கட்சி வந்து இழந்துட முடியாது ஆகவே அந்த ரெண்டையும் பைன் பேலன்ஸ் அதாவது மாநில கட்சிகளுடைய அந்த மாநிலத்திற்கான முன்னுரிமை இப்ப திராவிட முன்னேற்றக் கழகம் இங்க இருக்கு திராவிட முன்னேற்றக் கழகம் வந்து தமிழ்நாட்டுல வந்து அவர்களுக்கு முன்னுரிமை கொடுக்கப்பட வேண்டும் ஆட்சி அதிகாரத்துல அவர்களுக்கு முக்கிய பங்கு இருக்க வேண்டும் அது வந்து அது வரைக்கும் காங்கிரஸ் கட்சிக்கு வந்து வேற ஆப்ஷன் கிடையாது ஆனால் அதே நேரத்துல தமிழ்நாட்டில் இருக்கிற காங்கிரஸ்காரர்கள் பீகார்ல இருக்கிற காங்கிரஸ்காரர்கள் வங்க மாநிலத்தில் இருக்கிற காங்கிரஸ்காரர்கள் உத்தரப்பிரதேசத்துல நாளைக்கு தேர்தல் வந்து அங்க இருக்கிற காங்கிரஸ்காரர்கள் இவர்கள் வந்து என்ன இவருடைய எதிர்காலம் என்ன காங்கிரஸ் கட்சியினுடைய எதிர்காலம் அங்க எப்படி இருக்கும் இந்த இடங்களில் காங்கிரஸ் கட்சி தன்னுடைய வலுவான தனக்கு இயற்கையாகவே தன் கைவசம் வைத்திருந்த வாக்கு வங்கிகளை இழந்து விட்டால் காங்கிரஸ் கட்சி நாளைக்கு வந்து ஒரு அகில இந்திய காட்சியாக உயிரோட்டத்துடன் செயல்பட முடியுமா இதை போன்ற கேள்விகளுக்கு எல்லாம் வந்து இந்த மாதிரி சட்டமன்ற தேர்தலில் பதில் சொல்ல வேண்டிய ஒரு நெருக்கடி காங்கிரஸ் கட்சிக்கு இருக்கிறது ஆகவே அதில் தான் வந்து அதுல சில காங்கிரஸ் நண்பர்கள் வந்து எலெக்ஷன் தேர்தல் சமயத்துல வந்து கோவப்படுறாங்க இது வந்து தமிழ்நாட்டுலயும் நடந்திருக்கு வெளியே நடந்திருக்கு தகுதி உள்ளவர்கள் திறமை உள்ளவர்கள் கட்சிக்காக உழைத்தவர்கள் ஒரு ஒரு தன் ஒரு அங்கீகாரத்துக்காக ஒரு ஒரு தொகுதியில வந்து பல்லாண்டு காலம் வேலை செய்தவர்களுக்கு வந்து அந்த தொகுதி வரலன்னு வச்சுக்கோங்க ஒரு எலெக்ஷன் போயிட்டா ஐந்து ஆண்டுகள் போய் கொடுக்குறது சோ அந்த பொது வாழ்க்கையினுடைய அர்த்தமே இல்லாம போயிடுது இத போன்ற நெருக்கடிகளும் இருக்கிறது இதெல்லாம் வந்து கூட்ட கூட்டணி வச்சா இத மாதிரி நெருக்கடிகள் இருக்கிறது காங்கிரஸ் கட்சிக்கு இந்த நெருக்கடி வந்து இன்னும் அதிகம் ஆக அதுல இருந்து வெற்றிகரமாக வருவதுதான் தலைவர்கள் செய்ய வேண்டிய பணி இதுல தமிழ்நாட்டில இருந்து பார்க்கணும் அப்படின்னாவும் கூட இப்ப தமிழ்நாட்டுல இப்போ விஜயினுடைய அரசு வருகைக்கு பிறகு அது ஒரு காங்கிரஸ் மேலிடத்துல டெல்லியோட தொடர்பு இருக்கக்கூடிய தலைவர்கள் வந்து இல்ல நம்ம விஜயோட போக வேண்டும் என்கிற அந்த ஆர்வத்தோட இருக்கிறாங்க நமக்கு அதிக தொகுதிகள் வேண்டும் அதிக இடங்கள்ல போட்டியிடணும் அப்படின்றப்ப விஜய கூட போகணும் அப்படின்னு நினைக்கிறாங்க ஆனால் ஒரு அந்த ஒரு சிக்ஸா ஒரு குழப்பமான சூழ்நிலை தமிழ்நாட்டிலயும் இருக்கா பீகார்ல இருக்கிறது போல நான் அப்படி நினைக்கிறேன் அதாவது என்ன பொறுத்த வரைக்கும் என்னுடைய தனிப்பட்ட கருத்து தான் நான் சொல்றேன் நான் வந்து ஒரு ஐம்பது வருஷமா ஐம்பத்தைந்து வருடமாக அகில இந்திய அரசியல் தமிழக அரசியல் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு தான் வர்றேன் எனக்கு தமிழ்நாட்டில் வந்து விஜய் வந்து அதுக்கு அவைலபிளா இருக்காரா அப்படிங்கிறது எனக்கு சந்தேகம் ஏன்னா இன்னைக்கு வந்து என்னைக்கு வந்து அவருக்கு வந்து இசப் பிளஸ் கேட்டகரி பாதுகாப்பு கொடுத்தாங்களோ அன்றைக்கே வந்து அவர் ஒன்றிய அரசுக்கு எவ்வளவு நெருக்கமானவர் எவ்வளவு நெருக்கமான தொடர்புல இருக்காரு அவரு கேட்கல இருந்து எந்த கோரிக்கையும் வைக்கல தமிழ்நாட்டுல இருக்கிற போலீஸார் வந்து ஒரு பாதுகாப்பு போட்டு அந்த பாதுகாப்புக்கு வந்து இவருக்கு தேவை அதனால இவருக்கு பாதுகாப்பு கொடுக்கணும்னு ஏன்னா இங்கேயும் அந்த மாதிரி கமிட்டி இருக்கு தனிப்பட்ட செல்வாக்கு மிக்க தலைவர்களுக்கு வந்து என்னென்ன அச்சுறுத்தல்கள் இருக்கின்றன அதுக்கு எப்படி எல்லாம் பாதுகாப்பு கொடுக்கணும்னு கொடுப்பதற்கு மாநிலத்துல வந்து நம்முடைய நம்முடைய இன்டெலிஜென்ஸ் விங் இருக்கு அதுக்கு மேல வந்து காவல்துறையில அதுக்குன்னு ஒரு கமிட்டி இருக்கு உள்துறை அமைச்சகத்துல இருக்கு உள்துறை செயலாளர் தலைமையில அவங்க அந்த மாதிரி யாராவது ஒரு கோரிக்கை வந்து அதை வந்து ரெக்கமெண்ட் பண்ணி அல்லது அவங்க கொடுக்க மறுத்து அதனால உடனே மாநில அரசு கொடுக்க மறுத்து ஒன்றிய அரசு ஒரு எஸ்எட் பிளஸ் கேட்டகரி கொடுக்குறாங்க அப்படின்னு சொன்னா நம்ம புரிந்து கொள்ளலாம் ஆகவே அப்ப அங்க வந்து ஒரு இது இருக்கு இப்ப இந்த விஷயம் பாத்தீங்கன்னா இப்ப வந்து மாநில போலீஸ் அதாவது அஸ்ராக்காருக்கு வந்து தலைமையில போட்ட இன்வெஸ்டிகேஷன் நடந்துகிட்டு இருக்கும் போது இவங்க எல்லாரும் வந்து யாருமே வெளியே வரல இவங்க வந்து நம்முடைய தாவைக்காவினுடைய ரெண்டாம் கட்ட தலைவர்கள் எல்லாருமே அப்பவும் தலைமறைவா தான் இருந்தாங்க அவங்க வெளியே வரல ஆனா சிபிஐக்கு மாத்தின மறுநாளே வந்து எல்லாரும் வெளியே வந்துட்டாங்க அப்போ அவங்களுக்கு வந்து ஒரு தைரியம் இருக்குது இது வந்து சிபிஐ வந்து தங்களை ஒண்ணும் செய்யாது தங்களுக்கு ஆதரவான விசாரணைன்னு அவங்க அதை வந்து நினைக்கிறாங்க இப்போ வந்து சிபிஐனுடைய விசாரணை போட்ட பிறகு பாஜகவினுடைய அந்த பிடி வந்து இன்னும் இறுக்கமாக இருக்கிறது ஏன்னா நாளைக்கு இந்த சிபிஐ சார்ஜ் ஷீட் போடுற வரைக்கும் அவர்கள் வந்து திரு விஜய் அவர்களுக்கா சாதகமாகவும் போடலாம் அல்லது விஜய் அவர்கள் தான் தவறு செய்தார்னு அவர் குற்றவாளி என்று அதை கன்ஃபார்ம் பண்ணவும் செய்யலாம் அந்த மாதிரி ஒரு நெருக்கடி வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க விஜயால வந்து அதை எதிர்கொள்ள முடியுமா அப்படிங்கிறது எனக்கு வந்து சந்தேகம் ரெண்டு மூணாவது ஒரு முக்கியமான பாயிண்ட் என்னன்னா இங்க வந்து அதிமுக அதிமுக அலையன்ஸ் விஜய் அலையன்ஸ் விஜய் அதிமுக பிஜேபி இது மூணு எப்படி சாத்தியம் இது நடக்குமா இது கிடையாது என்ன என்ன சொல்றாங்க அதாவது திரு பழனிசாமி அவர்கள் வந்து நயனார் நாகேந்திரனுடைய தேர்தல் பிரச்சாரத்தை துவக்கி வைக்க கூட அவர் போகல அவர் வந்து அவாய்ட் பண்றாரு அவர் வந்து விஜயினுடைய கூட்டணி எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு விஜய் வந்தா அவர் பாஜக வந்து கலட்டி விடக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது அப்படியும் வந்து ஒரு செய்திகள் வந்து பத்திரிகைகள் வந்து கசிகிறது நான் இதையெல்லாம் நான் நம்பவில்லை நான் வந்து இன்னைக்கு மோடி அமித்ஷா அந்த கம்பைன் அவங்களுடைய அரசியலே வந்து முற்றிலும் மாறுபட்ட அரசு இன்னைக்கு பீகார்ல பாருங்க தேர்தல் சீட்டு பங்கீடு நடக்கிற வரைக்கும் நிதிஷ்குமார் தான் முதலமைச்சர் சொன்னாங்க அவர் சைன் பண்ணி நூத்தி ரெண்டு சீட்டு போட்டுட்டு வந்த உடனே இன்னைக்கு என்ன சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க அமித்ஷா பொலிட்டிக்கல் கால்குலேஷன் என்டி அலையன்ஸ்னால பாஜகனால போட முடியுது ஆனால் இந்திய அலையன்ஸ்னால அந்த பொலிட்டிக்கல் கால்குலேஷன் ஒரு கவர்னன்ஸ் ஒரு நல்லாட்சி தரம் மக்கள் ஆதரவு அதெல்லாம் கடந்து ஒரு பொலிட்டிக்கல் கால்குலேஷன்ல ஆஹ் இந்தியா அலையன்ஸ் மிஸ் பண்ணுதா இல்ல இந்திய அலையன்ஸ்க்கு வந்து கைல சிபிஎஸ்சி என்போர்ஸ்மென்ட் டைரக்டர் இல்லையா இப்ப நீங்க வந்து அந்த அலையன்ஸ் எல்லாம் ஹவு தே ஆர் ஃபோர்ஜுடு இப்போ இந்த அலையன்ஸ் அதத்தான் நான் சொல்ல வரேன் இப்ப நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு சொல்றேன்னா ஒருவேளை ஒரு நம்ம ஒரு ஆர்கியூமெண்ட்டு சேர்க்க வேண்டி நான் சொல்றேன் அது வந்து அந்த அணி நிச்சயமா ஜெயிக்க போறது இல்ல அப்படி ஒருவேளை ஜெயித்தால் அதுல யார் முதலமைச்சர்னா நிர்மலா சீத்தாரமன் தான் மரமஷன் ரெண்டு துணை முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி ஒரு துணை முதலமைச்சர் விஜய் ஒரு துணை முதலமைச்சர் இதை போன்ற ஒரு தான் வருவாங்க அவருடைய எடப்பாடி தை கேப்பாங்க உங்களுக்கு ஹைவேஸ் ஒன்னும் வச்சீங்க விடபுடி ஒன்னும் வச்சீங்க இவர்த கேப்பாங்க உங்களுக்கு என்ன டிபார்ட்மெண்ட் வேணும் உங்களுக்கு வந்து உள்துறை வேணா வச்சீங்க காவல்துறை வச்சீங்க எஸ்ஜிஐட் வச்சீங்க சோ இவருக்கு என்ன இவருக்கு என்ன ரெண்டு பேருக்குமே வந்து இது ஒரு கோகோ சொல்யூஷன் ஆயிடுமா அப்படிங்கறத வந்து நாட்டுக்கு நல்லது மாநிலத்துக்கு நல்லது ஒரு டபுள் இன்ஜின் ஆட்சி இதெல்லாம் ஆர்குமெண்ட் எல்லாம் இது வந்து இது வந்து வந்து பேக்ரூம் அவங்களுடைய இன்டர்னல் பாஜக இருக்கும் பாஜகவுக்கு நிர்மலா சீதாராமன் அடுத்த ஜெயலலிதாவாக உருவாக்க வேண்டும் என்ற ஒரு எண்ணம் இருக்கா எனக்கு எனக்கு அப்படி படுகிறது என்கிட்ட வந்து எனக்கு அப்படி தோணுகிறது ஏன்னா அந்த அம்மா வந்து அடிக்கடிங்க வர்றாங்க அவங்க அடிக்கடி இங்க உள்ள எல்லா முக்கியமான நிகழ்ச்சிகளையும் கலந்துக்கிறாங்க ரெண்டாவது அது வந்து இதுதான் அவங்களுக்கு சரியான சந்தர்ப்பம் பாஜகவுக்கு வந்து இவ்வளவு பலவீனமான ஒரு அதிமுக இவ்வளவு பலவீனமான விஜய் ரெண்டு பேரையும் அவங்க வந்து ஹேண்டில் பண்றது வந்து அவங்களுக்கு வந்து ஈஸி ஏன்னா அவங்கள்ட்ட வந்து இன்னைக்கு வந்து அதிகாரம் பணம் தேர்தல் ஆணையம் சிபிஐ இன்கம் டாக்ஸ் எல்லாம் இருக்கிறதுனால அவங்கள மீறி யாரும் போக முடியாது எல்லாத்துக்கும் நெருக்கடி கொடுத்துட்டே இருக்காங்க பாருங்க பழனி எடப்பாடியாருக்கு வந்து தினகரனை விட்டு பேச வச்சுக்கிட்டே இருக்காங்க இவரை ஏத்துக்கிட மாட்டோம் எங்களுக்கு வேற யார்தான் முதலமைச்சரா வேணும் அப்ப இந்த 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 இதெல்லாம் எங்க இருந்து வருதுன்னா இந்த கான்ஸ்பிரசினுடைய ஒரு ஒரு வெளிப்பாடுதான் இவைகள் எல்லாம் சோ நாளைக்கு நம்ம வந்து இப்படி நடந்தாலும் ஆச்சரியப்பட மாட்டேன் அப்படி நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது ஆகவே அதை நோக்கியும் பாஜக நகரும் ஆகவே அந்த ஆபத்து இருக்கிறது ஆகவேதான் இந்தியா கூட்டணி வந்து ரொம்ப இன்டாக்டா இருக்கணும் தமிழ்நாட்டுல அப்படிங்கிறது என்னுடைய கவனமாக இருக்கணும் இதுல வந்து விஜயுடைய கூட்டணி வந்துருமா அப்படிங்கிற மாதிரிலாம் நம்ம வந்து பேசுறது கூட தப்பு அப்படிங்கிறது என்னுடைய ஸ்டாண்ட் நன்றி சார் நன்றி நிறைய விஷயங்களை தெளிவுபடுத்திருக்கீங்க உங்க நேரத்துக்கு மிக்க நன்றி தேங்க்யூ தேங்க்யூ